Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் Tamil 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர்களின் இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர் கொண்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 25 வினாக்களும் அதற்கான விடைகளும் test வீடியோவாக பார்க்குறோம். ஆல்ரெடி இந்த வீடியோ, அதாவது பார்ட் 1 வீடியோ நம்ம போட்டிருப்போம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். அடுத்து இரண்டாவது வினா, Tamil தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி உவேசா. Tamil தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவே சாமிநாதையர். அடுத்து மூன்றாவது வினா, பாவலர் மணி என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வாணிதாசன். பாவலர் மணி என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் வாணிதாசன். அடுத்து நான்காவது வினா, மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் தான் மாணிக்கம். அடுத்து ஐந்தாவது வினா, கீழ்கண்டவர்களுள் புரட்சிக்கவி என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சுப்புரத்தினம். புரட்சிக்கவி என்று அழைக்கப்படுபவர் சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்ட பாரதிதாசன். அடுத்து ஆறாவது வினா, ராசகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சுரதா. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். அடுத்து ஏழாவது வினா, புதுக்கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. புது கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. அடுத்து எட்டாவது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்?
அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நாராயணகவி. உடுமலை நாராயணகவியை தான் பகுத்தறிவு கவிராயர் என்றும் சொல்கிறோம். அடுத்து ஒன்பதாவது வினா, மதுசூதனன் எனும் இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆத்மானாம். மதுசூதனன் எனும் இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் ஆத்மானாம். அடுத்து 10வது வினா, Tamil தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவிகா. திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார் Tamil தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து 11வது வினா, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். அடுத்து 12வது வினா, பசுவையா என்ற புனைப்பெயர்களில் கவிதைகள் எழுதியவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ப ஜீவானந்தம். ஜீவானந்தம் அவர்கள் பசுவையா என்ற புனைப்பெயர்களில் கவிதைகள் எழுதியிருக்காரு. அடுத்து 13வது வினா, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ துரைராசு. துரைராசு என்ற இயற்பெயர் கொண்ட முடியரசன் அவர்களை தான் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கிறோம்.
அடுத்து 14வது வினா, பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மாணிக்கம். மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார் அவர்களை தான் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் நம்ம அழைக்கிறோம்.
அடுத்து 15வது வினா, அரவிந்தன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ அழகிய பெரியவன். அரவிந்தன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் அழகிய பெரியவன். அடுத்து 16வது வினா, சிலம்பு செல்வர் என போற்றப்படுபவர் யார்?
சரியான விடை ஆப்ஷன் சி ம.பொ. சிவஞானம். ம.பொ. சிவஞானம் அவர்களைத்தான் சிலம்பு செல்வர் என அழைக்கிறோம். அடுத்து 17வது வினா, சண்முக சுந்தரம் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி Tamil அழகனார். சண்முக சுந்தரம் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் Tamil அழகனார். அடுத்து 18வது வினா, வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் சிறுகதைகள் எழுதியவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி கல்யாண சுந்தரம். வண்ணதாசன் என்ற புனைப்பெயர்களிலும் கல்யாண்ஜி என்ற புனைப்பெயர்களிலும் நூல்களை எழுதியவர்.
அடுத்து 19வது வினா, உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்?
அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜகோபாலன். ராஜகோபாலன் என்ற இயற்பெயர் கொண்ட சுரதாவைத்தான் உவமை கவிஞர் என்று அழைக்கிறோம். அடுத்து 20வது வினா, கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை option C T K. Chidambaranar. T K. Chidambaranar அவர்களை கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என்றெல்லாம் அழைக்கின்றோம்.
அடுத்து 21வது வினா, கீழ்கண்டவர்களுள் கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அதாவது கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் தாராபாரதி. அவருடைய இயற்பெயர்தான் ராதாகிருஷ்ணன். அடுத்து 22வது வினா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார்.
அடுத்து 23வது வினா,
சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்?
அதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் பாரதியார். அடுத்து 24வது வினா, கீழ்கண்ட ஆசிரியர்களில் நகுலன் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கு சரியான விடை option A T K. Duraisamy. Nakulan என்று அழைக்கப்படுபவர் டி.கே. துரைசாமி. அடுத்து 25வது வினா, இறுதி வினா, ராசேந்திரன் எனும் இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் யார்? அதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி இந்திரன். ராசேந்திரன் எனும் இயற்பெயர் கொண்ட ஆசிரியர் இந்திரன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஆசிரியர்களின் இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர் கொண்ட வினாக்கள் பார்த்துருக்கோம். மொத்தம் 25 வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். Thank you friends. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.